Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் இரண்டாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். Second Chronicles chapter thirty one verse twenty one. அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கின தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான். அல்லேலூயா. எசேக்கியா ராஜாவை குறித்து இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே எசேக்கியா ராஜாவை குறித்து நன்றாக தெரியும். இந்த எசேக்கியா ராஜா யூதாவினுடைய ஒரு ராஜாவாக, ஒரு நல்ல ஒரு ராஜாவாக அவர் இருந்தார் என்பதை இந்த முப்பத்தி முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொள்ளுகிறோம். அவர் செய்த நற்கிரியைகள் எல்லாம் அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதுக்கு முன்பாக ஆண்டவருடைய ஆலயம் வந்து அப்படியே ஒரு யாருமே அதை சட்டையே பண்ணலை, அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் எசேக்கியா ராஜாவான உடனே அவர் செய்த காரியத்தை நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது எசேக்கியா என்ன செய்தாராம், ராஜ்யபாரத்தின் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்தில் கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்து ஆசாரியரையும் லேவியரையும் அழைத்து வந்து அவர்களை அங்கு கொண்டு வந்து, லேவியரே கேளுங்கள், நீங்கள் இப்போது உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை பரிசுத்தம் பண்ணி அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள். நம்முடைய பிதாக்கள் துரோகம் பண்ணி நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து அவரை விட்டு விலகி தங்கள் முகங்களை கர்த்தருடைய வாசஸ்தலம் விட்டு திருப்பி அதற்கு முதுகை காட்டினார்கள். அவர் சொல்றாரு, பிதாக்கள் எல்லாம் ஆண்டவருடைய ஆலயத்தை தேடாம போயிட்டாங்க. ஆண்டவருடைய ஆலயம் இன்னைக்கு அசுத்தமா இருக்கிறது. முதலாவது நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய ஆலயத்தை அவன் திறந்தான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கதவுகளை திறந்தான் அப்படின்னா அது வரைக்கும் பூட்டப்பட்டு இருந்துச்சு பிரியமானவர்களே. ஆலயம், சாலமோன் கட்டின தேவாலயம் பூட்டப்பட்ட நிலைமையில அங்க ஒரு ஆராதனையும் நடக்கல, ஒன்னும் நடக்கல, அது பூட்டப்பட்ட நிலைமையில இருக்குது. ஆனா எசேக்கியா ராஜாவான உடனே அதை அவர் செய்கிறார். ராஜாவான உடனே அவர் ஆலயத்தின் கதவுகளை அவன் திறந்து அவைகளை பழுது பார்க்கும்படி ஆசாரியர்கள் லேவியர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து அந்தந்த பணிவிடைகளுக்காக அவர் அவர்களை அவன் அமைத்து வைக்கிறான். அல்லேலூயா. அநேக காரியங்களை நீங்க அதுக்கப்புறமா அந்த இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம், முப்பதாம் அதிகாரம், முப்பத்தி ஓராம் அதிகாரம், இந்த மூணு அதிகாரத்தையுமே நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் அந்த ராஜா அந்த ஆண்டவருடைய ஆலயத்தின் பணிகளிலே அவன் மும்முரமாய் அவன் செயல்பட்டான். அநேகரை உற்சாகப்படுத்தி அந்த ஆலய பணிக்காக அதை செப்பனிட்டு அதை சீர்படுத்தி அதில் இருக்கிற அசுத்தங்கள் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி அப்படியாக அவன் அதை முன்போல அவன் ஸ்தாபித்தான் என்று நம்ம பார்க்கிறோம். பஸ்கா பண்டிகை ஆரம்பிக்கிறார்கள். எல்லா பலிகளையும் அவன் செலுத்தி தேவனை மகிமைப்படுத்தினான். ஹல்லேலூயா. அதோடு கூட ஆண்டவருக்கு பிரியமில்லாத விக்கிரக தோப்புகள் என்னென்னலாம் அந்த பழைய ராஜாக்கள் உண்டு பண்ணியிருந்தாங்களோ அதையெல்லாம் அவன் அழித்து போட்டான் என்று நம்ம வாசிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் தேவனுடைய கற்பனைகள், தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை எல்லாரும் கை கொள்ளணும்னு சொல்லி அஞ்சற்காரர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா அந்த கொரியர் பீப்புள் மாதிரி அவங்களெல்லாம் தேசமெங்கும் அனுப்பி எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கன்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தானாம். இப்படி அநேக நற்காரியங்களை அவன் செய்தான். அப்ப இந்த வசனத்துக்கு முன் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை செய்தான். கர்த்தருக்கு முன்னால நன்மையானது, செம்மையானது, உண்மையானதை அவன் செய்தான். அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாய பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் முழு மனதோடும் செய்தான். எதற்காக இதை செய்தான்? ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும்னு அவன் செய்யல, எல்லா ஜனங்களும் என்னை பாராட்டணும் அப்படின்னும் அவன் செய்யல. பிரியமானவர்களே, அவன் அதை முழு மனதோடு அவன் வில்லிங்கா செய்தான், உற்சாகத்தோடு அவன் செய்கிறான். கர்த்தருடைய ஆலயத்தின் பணிகளை உற்சாகமாய் செய்கிறான். கர்த்தரை தேடினானா. எப்படி ஆண்டவரை தேடினா? தன் தேவனை தேடும்படி நியாய பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியம். தேவனை நம்ம எங்க தேடுறோம்? கர்த்தருடைய கற்பனைகளில. ஆண்டவர் என்ன கற்பனை கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் என்ன கட்டளை கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யக்கூடாது, நம்ம எங்க அதை கற்றுக்கொள்கிறோம்? வேத வசனத்துல கற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் நம்மளுக்கு அநேக காரியங்களை செய்யும்படி சொல்லியிருக்கிறார், அநேக காரியங்களை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப நான் வேதத்தை வாசிக்கும் போது தான் அதை புரிந்து கொள்ளுகிறேன். ஓ, நான் இதை செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஐயோ நான் இவ்வளோ நாள் தெரியாம செய்துட்டு இருந்தேனே, அப்ப நான் இனிமே அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவரோட ஒப்புரவாகிறோம். ஓ, இவ்வளோ நாள் இந்த காரியத்தை நான் செய்யலையே, ஆண்டவர் இதை செய்ய சொல்றாரே, ஒரு ஓய்வு நாளை பரிசுத்தமா ஆசரிக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு ஓய்வு நாள் நம்ம பரிசுத்தமாய் ஆசரிக்கிறோமா? அப்ப தேவ வார்த்தை வரும்போது உடனே நம்ம என்ன செய்கிறோம்? அதுக்கு நடுங்குகிறோம். ஓய்வு நாளை பரிசுத்தமான ஆசரிப்ப ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிறோம். பொய் சொல்லக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாங்க. இப்ப அந்தந்த கற்பனைகளை பார்க்கும்போது தான் நம்ம என்ன செய்கிறோம்? நம்மளை சீர்படுத்தி கொள்கிறோம். அதுதான் தேவனை தேடுகிற காரியங்கள், தேவனுடைய ஆலயத்தின் காரியங்களிலும், தேவனுக்கு ஆலயத்தின் வேலையிலும், தேவனை தேடுகிற நியாயப்பிரமாணத்திலும் கற்பனைக்கடுத்த காரியத்திலும் அவன் என்னெல்லாம் செய்ய தொடங்கினானோ, அது சின்ன காரியமோ பெரிய காரியமோ, எதை அவன் செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் முழு மனதோடும் அவன் செய்தான். அது நிமித்தம் அவன் சித்தி பெற்றான். சித்தி பெற்றான்னா he prospered. அவன் சக்சஸ்ஃபுல்லா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், அவன் வெற்றி பெற்றான், அவனை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். எசேக்கியா ராஜா அவனுடைய ஆசீர்வாதத்துக்கு காரணம் என்ன பிரியமானவர்களே? என்ன காரணம்? அவன் தேவனுக்கு அடுத்த காரியத்துல, ஆலயத்துக்கு அடுத்த காரியத்துல, ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு அடுத்த எல்லா விஷயத்திலையும் முழு மனதோடு செய்தான். இந்த எசேக்கியா தான் பதினைந்து ஆண்டுகள் தேவன் கூட்டி கொடுத்தார்னு நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஆண்டவரே சொல்றார், நீ உன்னுடைய காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்திரு, எவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவன் அழுறான், ஆண்டவரே நான் செய்த நற்கிரியைகள் எல்லாம் கொஞ்சம் நினைத்து பாருங்க ஆண்டவரே, என்னை கொஞ்சம் ரிமெம்பர் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட அவர் கெஞ்சி கேட்கிறார். ஆண்டவர் ரிமெம்பர் பண்ணாரா? உடனே ரிமெம்பர் பண்ணார்ல. பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவருக்காக செய்கிற காரியத்தெல்லாம் அவர் ரொம்ப சின்னதா இருந்தா கூட ஆண்டவர் பார்த்தீங்களா அவனுக்கு அது எல்லாம் நினைவு கூர்ந்து உடனே அந்த தீர்க்கதரிசியை அனுப்பி பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தார். ஹல்லேலூயா. தேவன் எவ்வளோ நல்லவர். இன்னைக்கு தேவனுடைய ஆலயத்தின் காரியத்துல நம்ம எப்படி ஈடுபாடா இருக்கிறோமா? ஆலயத்துக்கு போறோம் வர்றோம், நல்லதுதான். ஆண்டவருடைய ஆலயத்துல ஏதாவது ஒரு காரியத்துல நம்ம ஈடுபாடா இருக்கணும், நம்ம ஆக்டிவ் மெம்பரா இருக்கணும். போறோம் வர்றோம், சிலர் லேட்டா வருவாங்க, ஆலயம் முடியறதுக்கு முன்னால கிளம்பிடுவாங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய ஆலயத்துல ஏதாவது ஒரு பணி, ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன வேலையாவது நம்ம என்ன செய்யணும், செய்யணும். நம்மளுக்கு எவ்வளோ தாளந்து கர்த்தர் கொடுத்திருக்கிறார், எத்தனையோ ஆசீர்வாதங்கள், நேரத்தை கொடுத்திருக்கிறார், எவ்வளோ ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏதாவது ஒரு பணி, நீங்க போற லோக்கல் சர்ச்சில் என்ன தேவை என்பதை அறிந்து நம்ம ஏதாவது ஒரு விதத்துல நம்ம என்ன செய்யணும், நம்ம குடும்பமா பார்ட்டேக் பண்ணணும். அது எதுவா இருக்கட்டும், இப்போ சின்ன காரியமா இருக்கலாம், கொஞ்சம் ஏர்லியரா சர்ச்சை வந்து க்ளீன் பண்றதா இருக்கலாம். நம்ம சபையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சண்டேவும் ஒவ்வொருத்தர் அது டேர்ன்ஸ் எடுத்து அது கொஞ்சம் ஏர்லியரா ஒரு one hour half an hour ஏர்லியரா வந்து சர்ச்சை சுத்தம் பண்ணி சர்ச்சை தேவையானதெல்லாம் சரி பண்ணி அழகா எல்லாத்தையும் அவங்க செய்து வைக்கிறதுக்கு இந்த வருஷத்துல இருந்து அநேகர் ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்படி எவ்வளவோ காரியம் இருக்கு. சர்ச்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை சுத்திகரிக்கிறது, இல்லைன்னா மிட் வீக்ல ஏதாவது வேலைகள் இருந்தால் அதை செய்கிறது, இல்லை வீட்டில இருந்தே எவ்வளவோ வேலைகள் சபைக்காக நம்ம செய்ய முடியும். மிஷன்ஸ் காரியங்கள் எத்தனையோ செய்ய முடியும், விசாரிக்க முடியும். ஒவ்வொரு ஜனங்களையும் அன்போடு விசாரிக்கலாம், ஜெபம் பண்ணலாம். சபையில நடக்கிற உபவாச ஜெபம், அவுட்ரீச் ஊழியம், ஆல்நைட் ப்ரேயர், இதெல்லாம் கலந்து கொள்ளலாம். நம்முடைய காணிக்கைகள், நம்முடைய தசம பாகங்களால சபை ஊழியத்தை நம்ம தாங்கலாம்.
எவ்வளவோ செய்யலாம்ல பிரியமானவர்களே. தேவனுடைய ஆலயத்துக்கு அடுத்த காரியத்திலையும் நம்ம தேவனை தேடுகிற காரியத்திலையும் நம்ம முழு மனதோடு செய்யும்போது நிச்சயமாய் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அதற்கு எசேக்கியா ராஜா ஒரு சாட்சி. ஆமென். நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய ஆலயத்தை நேசிக்கிற தேவ பிள்ளைகள் தான். தேவ பிரசன்னத்தை நம்ம தேடி வருகிற ஓடி வருகிறவர்கள் தான். அதனாலதான் இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு நம்ம எழும்பி இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிறோம்னா நம்ம ஆண்டவரை தேடுகிறோன்றது உண்மைதான். இன்னும் அதிகமாய் நம்முடைய தாலந்துகள், நம்முடைய நாட்கள், நம்முடைய நேரங்கள் எல்லாவற்றையும், நம்முடைய பணங்கள், நம்முடைய பிள்ளைகள், கர்த்தர் நமக்கு என்னென்னலாம் கொடுத்திருக்கிறாரோ எல்லாம், நம்முடைய பலன், இன்னைக்கு நமக்கு பலன் இருக்குது. அந்த பலத்தை எல்லாம் நம்ம ஆண்டவருக்காக செலவிடும் போது கர்த்தர் நம்மளை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நேற்று நம்ம தியானிச்சோம், அவங்கெல்லாம் காணிக்கைகளை கொண்டு வந்து பவுலுக்கு அப்போஸ்தலனுக்கு ஊழியத்துக்கு கொடுத்தாங்க. அது சுகந்த வாசனையாய் கர்த்தருக்கு பிரியமான உகந்த பலியாய் கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். இப்ப காணிக்கைகள் ஆண்டவருக்கு எப்படி இருக்குது? உகந்த பலி, வாசனையா இருக்குது. அது பணம்ன்றது காணிக்கை மட்டும் இல்ல, எல்லாமே நம்ம செய்கிற சின்ன காரியம், பெரிய காரியம், ஒரு பாத்ரூமை கிளீன் பண்ற காரியமா இருக்கட்டும், ஒரு டேபிள் கிளாத்தை போடுற காரியமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும் பிரியமானவர்களே, சர்ச்சை கிளீன் பண்ற காரியம். நம்ம சபையில பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி டெடிக்கேட்டடா சர்வீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபுல்லா கிளீன் பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் அவ்வளோ அருமையாக அந்த சபையை க்ளீன் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. நிச்சயமா இந்த மாதிரி ஆண்டவர் எல்லாவற்றையும் என்ன செய்றாரு? அவர் பார்க்கிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். நம்மளால முடிந்ததை தேவ ஆலயத்துக்கு நம்ம செய்யும்போது அதனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?